ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான ஊருங்க. அந்த ஊர்ல ரெண்டு வாலிபர்கள் மீன் பிடிக்க போயிருக்காங்க. போனவங்களுக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோவா பார்க்க போறோம். இந்த நிகழ்வு நடந்து ரெண்டு மாசம் தான் ஆகுது. ஆனா அந்த அமானுஷத்துல இருந்து இவங்க ரெண்டு பேருமே இன்னுமே விடுபடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போல தொடர்ந்து ரியலான, ஹாரரான, த்ரில்லிங்கான, இன்ட்ரெஸ்டிங்கான real life ghost incident கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான ஊருங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த ரெண்டு வாலிபர்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு வாலிபர்களோட பேர் பாத்தீங்கன்னா, ஒருத்தரோட பேர் அருண், இன்னொருத்தரோட பேர் ராஜ். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்களோட ஊர்ல நிறைய கிணறுகளா இருக்குமாம், வயல்வெளிகள்ல இருக்குமாம். அந்த இடத்துல எல்லாம் போயிட்டு இவங்க குளிச்சுட்டு வர்றது, அப்புறம் மத்த பசங்களோட சேர்ந்துட்டு ஆத்துங்கள்ல போய் குளிச்சுட்டு வர்றது, இதெல்லாம் வழக்கமா இருந்திருக்கு. அதே போலதான் இந்த அருண் மற்றும் ராஜ் இவங்க ரெண்டு பேத்துக்குமே சனி ஞாயிறு லீவும் வந்திருக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. அந்த சனி ஞாயிறு லீவை இவங்க எப்படிடா போக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கான ஒரு வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி சின்னதா ஒரு டேம் மாதிரி இருந்திருக்குங்க. ஒரு தடுப்பணை ஒண்ணு அங்க இருந்திருக்கு. அந்த தடுப்பணையில போயிட்டு குளிச்சுட்டு வரலாம், அங்கேயே மீன்கள்லாம் இருக்கும், அங்க மீன் புடிச்சிட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வரலாம்டா, அப்படி போனோம் அப்படின்னா நமக்கு அந்த டே போறதே தெரியாது அப்படின்னு இந்த அருண் அப்படின்றவரு ஐடியா கொடுத்திருக்காரு. நாங்க அந்த சின்ன டேம்ல போயிட்டு குளிச்சுட்டு வரோம் அப்படின்னு வீட்லயும் சொல்லியிருக்காங்க. வீட்டுல சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் சரி ஓகே இங்க தானே போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் அன்னைக்கு அவங்களோட வேலையை பாக்குறதுக்காக காட்டு வேலைங்களுக்கு போவாங்களாம், விவசாய வேலைங்களுக்கு. அங்க அவங்களோட ரெண்டு பேரண்ட்ஸுமே கிளம்பிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா பத்து மணி வரைக்கும் வீட்டுலதான் இருந்திருக்காங்க. பத்து மணிக்கு அப்புறமா தான் இவங்களும் அந்த டேமை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்தே தாங்க போயிருக்காங்க. அந்த ஊரும் பக்கமா தான் இருந்திருக்கு, நடந்து போற தூரத்துலதான் இருந்திருக்கு. ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு டேமையும் பார்த்துட்டாங்க. அப்பாடா நிறையவே தண்ணி இருக்குதுடா, இந்த இடத்துலதான் நம்ம குளிச்சா சரியா இருக்கும், கிணத்துங்களை விட இங்க குளிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அருணும் சொல்லியிருக்காருங்க. சரி ஓகேன்னு அருண் ராஜ் ரெண்டு பேருமே அங்க போறாங்க. போயிட்டு ரெண்டு பேரும் குளிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க சின்ன ஒரு யோசனை பண்ணிருக்காங்க. என்னன்னா, நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டயர்ட் ஆகிரும்டா, இப்பவே மேல ஏறி உட்காந்துடலாம், உட்காந்துட்டு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம், அந்த மீனெல்லாம் புடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா போகும்போது குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த ராஜ் சொல்றாரு. சரி ஓகேன்னு இந்த அருண் ராஜ் ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா குளிக்கிறதை விட்டுட்டு கரையில ஏறி உட்கார்றாங்க. உட்கார்ந்து அந்த தூண்டில போட்டு மீனும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த மீனெல்லாம் பிடிக்கிறாங்க. ஓரளவுக்கு இவங்களுக்கு தேவையான அளவுக்கு மீனும் கிடைச்சிருச்சு. சரி இதை வந்து வீட்டுல போய் சமைச்சுக்கலாம்டா, ரொம்பவே வெயில் ஆயிடுச்சு, இந்த வெயில்ல நம்ம இங்க உட்காந்து அதை சுட்டு சாப்பிடுறதுக்குலாம் ரொம்ப டைம் ஆகிரும், அதனால வீட்டுல போயிட்டு கிளீன் பண்ணிட்டு பொறுமையாவே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டு அந்த மீன்களை கரையோரத்துல ஒரு இடத்துல வச்சிருக்காங்க.
இவங்களோட துணிகள் எல்லாம் இவங்க போட்டிருந்தாங்களே அந்த துணியெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருந்திருக்காங்க. வச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேருமே அந்த டேமுக்குள்ள இறங்குறாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்குமே நல்லாவே நீச்சல் தெரியும். ஓரளவுக்கு ஆழமான பகுதியில போய் குளிச்சுட்டு மறுபடியும் இவங்க கரை ஏறுறாங்க. கரை ஏறும்போது இந்த ராஜ் அப்படின்றவர் ஒரு விஷயத்த நோட் பண்ணிருக்காரு. என்னன்னு பார்த்தா இவங்க ஒரு இடத்துல மீன் கொட்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மீன்கள்ல பாதி மீன் வந்து காணோம். எங்க போச்சு அப்படின்றது தெரியல. ஆனா இந்த அருண் அப்படின்றவர் அதை கவனிக்கவே இல்லைங்க. மேல ஏறி வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சட்டையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த மீனுக்கிட்டையும் போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அருணும் அதிர்ச்சி ஆயிட்டாருங்க. என்னடா இவ்வளவுதான் நம்ம மீன் பிடிச்சோமா, நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சுடா, என்னடா இவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு அருண் கேக்குறாரு. ராஜும் அதே டவுட் தாண்டா எனக்கும், நம்ம போகும்போது நிறைய வச்சுட்டு போன மாதிரி இருக்கு, இப்ப ரொம்பவே கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு என்னன்னே ஒண்ணும் புரியல அப்படின்னு இந்த ராஜும் அருணும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, சரி எதுவா இருந்தா என்னடா, இதுக்கப்புறம் நம்ம என்ன உட்காந்து மீனா பிடிக்க முடியும், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ வேணா உங்க வீட்டுக்கு வேணா எடுத்துக்க, நான் வேணா நாளைக்கு வந்து புடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமாதானம் பண்ணி ஒரு கவர் எடுத்து அந்த மீன்களை எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு வீட்டை நோக்கியும் நடந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா இவங்களும் நடந்து வந்துட்டே இருக்காங்க. மணி பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி பக்கமா ஆயிடுச்சு. தடுப்பணைன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து இவங்களும் அவங்களோட ஊரை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேல ஏறி வராங்கங்க. அந்த இடத்துல ஒரு ஏரியும் இருந்திருக்கு. அந்த ஏரியோட தண்ணி எல்லாம் போகிறதுக்காக தான் அங்க சின்னதா ஒரு தடுப்பணை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதுலதான் இவங்க போய் மீனும் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. சரின்னு அங்க இருந்து நேரா இவங்களும் அவங்களோட ஊரை நோக்கி போற அந்த ரோட்டையும் டச் பண்ணிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் மெதுவா அந்த ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. உச்சி வெயில் நல்லா கொளுத்தி எடுத்துட்டு இருக்கிற நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் வேற ஏதோ ஒரு விஷயத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ரோட்ல யாருமே வரலங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு வாகனமுமே காணோம். இவங்க பேசிக்கிட்டே வரும்போதே கரெக்டா இவங்க வந்துட்டு இருக்கிற அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல அந்த டேம்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல புளிய மரங்கள் நெடுவ வழி நெடுக இருந்திருக்குங்க. அந்த ரோட்டுக்கும் வந்துட்டாங்க. அப்பாடா இப்பதான் கொஞ்சம் நிழல் மாதிரி இருக்குடா, இந்த இடத்துக்கு வந்தாதான் கொஞ்சம் குளிர்ச்சி மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அந்த புளிய மரத்து பக்கமும் நோக்கி வந்துட்டாங்க. அப்போ கரெக்டா ஒரு சின்ன சுழல் மாதிரியான ஒரு மண்ணு வந்து அப்படியே சுழண்டுகிட்டே வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்திருக்குங்க. சுழல் காற்று மாதிரி. அந்த காற்றை பார்த்ததும் அருணுக்கு வந்து கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஏன்னா மதியான நேரம், நம்ம மட்டும்தான் இருக்கோம், அந்த சுழல் காற்று வேற வருது, என்னடா பண்றதுன்னு கொஞ்சம் மனசுக்குள்ள பயம் வந்துருச்சு. இந்த ராஜ் அப்படின்றவர் அதை பத்தி எல்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டாரு. பேய் நம்பிக்கையோ இல்ல சாமி நம்பிக்கையோ எதுவுமே இல்லாத ஒரு நபர் தான் இந்த ராஜ் அப்படின்றவர். அருண் வந்து கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே அதே இடத்துல நின்னுட்டாருங்க. இந்த ராஜ் அப்படின்றவரு பேசிக்கிட்டே ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்தும் வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா திரும்பி பார்த்திருக்காங்க. இந்த ராஜ் வந்து அருணை, அருண் வந்து ஸ்டன்னாய் நின்னுட்டு இருந்தாரு இல்லையா, அந்த இடத்துல என்னடா இங்கே நின்னுட்ட, வாடா வாடான்னு ராஜ் கூப்பிட்டுட்டே இருக்காரு. அப்போ அந்த சுழல் காற்று வர அந்த திசையை நோக்கி இந்த அருணும் பார்த்துட்டே இருந்திருக்கிறத பார்த்துட்டு வாடா வாடான்னு கையை பிடிச்சி இழுக்கிறாருங்க. ஆனா அருண் நகரவே இல்லை.
ஏன்டா என்னடா ஆச்சு, இதுக்கெல்லாம் போய் பயப்படலாமாடா, இது வந்து இயற்கையான ஒரு காத்து தாண்டா, அதிகமான காத்து அடிக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குடா, வாடா அப்படின்னு சமாதானம் பண்ணி அருணை வந்து கூட்டிக்கிட்டு வராருங்க. இருந்தாலும் இந்த அருணுக்கு வந்து மனசுக்குள்ள பயம் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா மீன் எடுத்துட்டு வர்றதே இந்த அருண் அப்படின்றவர் தான், கையில வச்சுட்டு வர்றதே. அப்படியே மெதுவா ராஜ வந்து இந்தாண்ட பக்கமும் அருண் வந்து வேற ஒரு திசையிலும் மாறி போ நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சுழல் காற்று வருது பாத்தீங்களா, அந்த அந்த திசையை நோக்கி ராஜ் வந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. சரி ஓகேன்னு இவங்களும் மெதுவா மெதுவா நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அந்த சுழல் காற்றானது மறுபடியும் இந்த அருண் போயிட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அந்த இடத்தை நோக்கி மாறுற மாதிரி மாறி இருக்குங்க. அந்த காற்று பார்த்தாவே தெரியும், இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி இப்படி ஆடிக்கிட்டே தானே வரும். அது மாதிரி இந்த அருணோட பக்கமும் அது மாறி இருக்குங்க. மாறுனதும் அருணுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கத்த ஆரம்பிச்சிட்டாரு. டே ஓடுறா ஓடுறா, இந்த காத்துல நம்ம மாட்டக்கூடாதுடா, இது ஒரு பேய் காத்துடா, ஓடுறா ஓடுறான்னு கத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அருண் வந்து ஓட்டமும் பிடிச்சு ஓடவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா ராஜ் வந்து ஓரளவுக்கு வேகமா நடந்துதான் வந்துட்டு இருக்காரு. இவருக்கு தான் பயம் இல்லை இல்லையா. ஆனா அருண் வந்து வேகமா ஓடிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு இடத்துல அந்த மீன் கவர் வந்து கீழே விழுந்துருச்சுங்க. அப்போ இந்த ராஜ் வந்து என்னடா மீனெல்லாம் கீழே தூக்கி போட்டு அந்த அளவுக்கு ஓட சொல்லுதா, அவ்வளவு பயமாடா உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. ஆனா அருண் வந்துட்டு அந்த மீன் கவர் விழுந்த இடத்தவே இந்த அருண் பார்த்துட்டே இருக்காரு, ராஜும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரெண்டு பேருமே பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னு பார்த்தா அந்த கவர்ல இருந்த மீன்கள்லாம் அப்படியே சிதறி கடந்திருக்குங்க. அதையும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த புளிய மரத்து பக்கத்துல இருந்து ஒரு வெள்ளையான ஒரு புகை மாதிரியான ஒரு உருவம், வெள்ளைனா சுத்தமான வெள்ளைன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி சாம்பல் கலர்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மெதுவா வர மாதிரி வந்து அது ஒரு உருவமா மாறுற மாதிரி மாறி அந்த மீன் பக்கத்துல வந்து நின்னுட்டே இருந்திருக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த உருவத்தை கண்ணால நல்லாவே பார்த்துட்டாங்க. பார்த்தவங்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே புரியல. அருண் வந்து வாடா ஓடிரலான்னு வேகமா கத்திட்டு ஓடவும் ஆரம்பிச்சுட்டாருங்க. அவரோட வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இந்த ராஜ் வந்து அந்த உருவத்தை தாண்டி தானே வர்றோம். டக்குன்னு இந்த அருண் கத்துனதும் அந்த உருவமானது அருணை பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு. ராஜுக்கு கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. இப்படி கூட நடக்குமா, இந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையேன்னு இந்த ராஜ் ரொம்பவே பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டாருங்க. அண்ணனை இருந்துதான் இந்த பேய் நம்பிக்கையே அவருக்கு வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ராஜ் மெது மெதுவா மெது மெதுவா அப்படியே ஓடலான்னு பார்க்கும்போது கரெக்டா அந்த உருவம் அங்க மீன் கவர்கிட்ட இருந்து சர்ருன்னு மறுபடியும் அந்த புளிய மரத்துக்கு பின்னாடி ஓடுற மாதிரி ராஜ் கண்ணால பாத்துட்டாருங்க. பார்த்த நபர் ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாதுன்னு வேக வேகமா ஓட்டம் பிடிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமே இந்த மீன் பிடிக்கவும் வரக்கூடாது, எங்கேயும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கத்திக்கிட்டே ஒரு இடத்துல போய் சேர்ந்துட்டாங்க.
அதுவும் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த புளிய மரம் ரெண்டு பக்கமும் இருக்குன்னு சொன்னா இல்லையா, அந்த இடத்தோட லாஸ்ட் புளிய மரத்துக்கிட்ட நின்னுட்டு இருக்காங்க. இந்த அருண் வந்து மூச்சு வாங்கிட்டு நின்னுட்டு இருக்காரு. ராஜும் அங்க போய் நின்னுட்டாரு. அதுக்கப்புறம் டேய் பாத்தியாடா, இது பேய் தாண்டா, அந்த சுழல் காற்று மாதிரி வந்துச்சுல்லடா, அதுவும் இதே பேய் தாண்டா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்து அவங்களும் வீட்டுக்கும் போக ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரோட வீடுமே பாத்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து தெரு தான். ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டுல போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த அருண் அப்படின்றவரு படுத்து நல்லா தூங்கியிருக்காருங்க. ஆனா பயங்கரமான உடம்பு வலியா இருந்திருக்கு. பிறண்டு பிறண்டு படுத்து ஓரளவுக்கு அவர் தூங்கியும் எந்திரிச்சிட்டாரு. ஆனா இங்க ராஜ் இருக்காரு இல்லையா, அவருக்கு தூங்கவே முடியலைங்க. முதுகெல்லாம் பயங்கரமா வலிக்கிற மாதிரி, எரியிற மாதிரி, கை காலெல்லாம் எரிச்சலா இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருந்திருக்கு. என்னடா இது இப்படி இருக்கே, நம்ம இப்பதானே குளிச்சுட்டு வந்தோம், ஹீட்னால கூட இந்த மாதிரி இருக்குமா, மறுபடியும் நம்ம போய் குளிக்கலாமான்னு கூட யோசிச்சுட்டாருங்க. அந்த அளவுக்கு உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்கு. சரின்னு இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தவரு ஒரு நாலு மணி நாலரை மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா எழுந்து போயிட்டு மறுபடியும் அவங்களோட பாத்ரூம்ல நிறையவே தண்ணி புடிச்சு வச்சிருந்திருக்காங்க. உள்ள ஒரு தொட்டி மாதிரி இருந்திருக்கு. அந்த தொட்டியில தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்திருக்கு. அந்த ஜில் தண்ணியை எடுத்து மேலெல்லாம் ஊத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் வந்து படுத்திருந்திருக்காருங்க. அப்போதான் ராஜுக்கு வந்து நல்லாவே இருந்திருக்கு, உடம்பு நார்மலா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. சரின்னு அப்படியே படுத்தும் தூங்க ஆரம்பிச்சுட்டாரு. மணி ஆறரை மணி ஆயிடுச்சு. அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் வே வேலைக்கு போயிருந்தாங்களே, அவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட அம்மா வந்துட்டு சமைக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அப்பாவும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுக்காக அவங்களும் வெளியே போயிட்டாங்க. ஆனா ராஜ் வந்து நல்லா தூங்கிட்டே இருந்தவர் டக்குன்னு ஆணு கத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு தூக்கத்திலேயே. இவர் கத்துனதுல அவங்க அம்மாவும் பயந்தே போயிட்டாங்கங்க. எதுக்காகடா பையன் இப்படி கத்துறான் அப்படின்னு வேக வேகமா ராஜ் பக்கத்துல ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்ததுக்கு அப்புறம் எதுக்குடா இப்படி கத்துன, என்னடா ஆச்சுன்னு கேட்கும்போது அம்மா அம்மா அப்படின்னு மட்டும்தான் பேசுறாரு. மத்தது எதுவுமே அவரால் பேசவே முடியல. கண்ணையும் நல்லா திறக்கவே முடியல. என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு அவங்களோட வீட்டுல உள்ள திருநீரை எடுத்துட்டு வந்து ராஜ் வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறமா தான் ராஜ் வந்து கண்ணையே முழிச்சிருக்காராம். முழிச்சு பார்த்தா அவங்க அம்மா அங்க நின்னுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்துட்டு இன்னுமே நடுங்குற மாதிரி ஒரு மாதிரி பயந்தபடி இருந்திருக்காரு. சரின்னு அவங்க அம்மா அதை பெருசுபடுத்தாம காஃபி எல்லாம் வச்சு ராஜுக்கு கொடுத்துருக்காங்க. குடிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு டேமுக்கு போனீங்களாடா, மீன் பிடிச்சிங்களாடா, எங்கடா மீன் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆனா நடந்த விஷயத்த சொன்னா அவங்க அம்மா மறுபடியும் வெளியே எங்கேயுமே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எதுவுமே சொல்லல. மீன் எதுவுமே கிடைக்கலமா, அங்க மீனே இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அவங்க அம்மா அடுத்து சமைக்கிற வேலையை பார்த்து முடிச்சுட்டு அன்னைக்கும் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க எல்லாருமே படுத்தும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ராஜுக்கு மட்டும் தூக்கமே வரல. விடிய விடிய வீட்டுக்குள்ளேயே அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடக்கிறாரு. தெருவுல போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்றாரு, திண்ணையில வந்து உட்கார்றாரு. என்ன பண்ணியுமே அவருக்கு தூக்கமே வரல. அதே மாதிரிதான் இந்த அருண் அப்படின்றவருக்கும் இருந்திருக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே தூக்கம் வராத காரணத்தினால ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. என்ன காரணம்னு தெரியலடா, எனக்கு தூக்கமே வரல, எனக்கு என்னென்னமோ மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் எரியுது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னு எல்லாம் இந்த அருண் சொல்லியிருக்காரு. அதே போல இங்க ராஜ் அவருக்கு நடந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அந்த கனவு கண்டுகிட்டு கத்துனாரு பாத்தீங்களா, தூக்கத்திலே ஆண் கத்துனார் இல்லையா, அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காருங்க. என்ன நடந்துச்சுன்னா இந்த ராஜ் நல்லாவே தூங்கிட்டே இருந்திருக்காரு.
இவரோட வீட்டுக்குள்ள இவர் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அந்த நேரத்துல ஒரு வெள்ளையான உருவமானது வீட்டுக்குள்ள வர்ற மாதிரியும் வந்து இவர் படுத்திருந்தது அந்த கைத்து கட்டில்னு சொல்லுவாங்களா, அந்த கட்டில்ல ஹால்ல படுத்துட்டு இருக்காருங்க. அந்த கட்டிலுக்கு அடியில அந்த உருவமானது வந்து இந்த ராஜ வந்து மேல மெதுவா அப்படியே கட்டிலோட சேர்த்து மெதுவா தூக்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தூக்கி டக்குன்னு கீழே போட்ட மாதிரி போட்டிருக்குங்க. அதுலதான் ராஜ் வந்து கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஆணு கத்திருந்திருக்காரு. இந்த விஷயத்த வந்து அருண் அப்படின்றவர்கிட்ட போன்ல சொல்லிட்டு இருந்திருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகேடா, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் முடிச்சிட்டு இருந்தோம்னா விடிஞ்சே விடிஞ்சிரும், நம்ம வீட்டுக்குள்ள போய் படுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயும் போய் படுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜ் அப்படின்றவரு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. நல்ல தூக்கம் வர்ற அந்த நேரத்துல மறுபடியும் ராஜுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி சம்பவம். ராஜ் சரி ஓகே தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தூங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா எந்திரிச்சு வந்திருக்காரு. வந்தவர் தண்ணியையும் குடிச்சு முடிச்சுட்டு கிச்சன்ல இருந்து அந்த ஹால் பகுதி, அவர் எப்பவுமே அந்த ஹால்ல தான் கை கைத்து கட்டுன்னு சொன்னால அந்த கட்டில தான் படுத்து தூங்குவாராம். அந்த இடத்துல வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கிச்சன்ல இருந்து மெதுவா வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வரும்போது இந்த ராஜ் எப்படி கிச்சனுக்குள்ள இருந்து வர்றாரோ அதே மாதிரி அங்க மெயின் டோர் பக்கத்துல இருந்து ஒரு உருவம் வருதுங்க. அதுவும் ஒரு மங்கலான உருவம், கருப்பான ஒரு உருவமா இருக்கு. அந்த உருவம் நேரா வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி கேஷுவலா அவங்களோட வீட்டுக்குள்ள, வேற யாரோட வீட்டுக்குள்ள போற மாதிரி இல்லைங்க, அதோட வீட்டுக்குள்ள உள்ள வர்ற மாதிரி ரொம்பவே நார்மலா வந்திருக்கு. இந்த விஷயத்த ராஜ் அப்படின்றவரும் பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. அந்த ஹால்ல வந்து சின்னதா ஒரு பல்பு மஞ்சள் கலர்ல எரிஞ்சுட்டு தான் இருந்திருக்கு. அந்த வெளிச்சத்துல வந்த உருவம் டக்குன்னு அந்த கட்டிலுக்கு அடியில போய் படுத்த மாதிரி படுத்து மறைஞ்சே மறைஞ்சிருச்சு. இந்த ராஜ் என்ன பண்றதுன்னு ரொம்பவே குழப்பமாயிட்டாரு. என்னடா அது ஏதோ உள்ள வந்த மாதிரி வந்துச்சு, அந்த கட்டிலுக்கு அடியில படுத்துச்சு, டக்குன்னு எதையுமே காணோமே அப்படின்னு இவருக்கும் ஒரே குழப்பம், ஒரே பயம். அதுக்கப்புறமா ஹால் லைட்டை போடுறாருங்க. போட்டதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஹால் லைட்டு எரிஞ்சுட்டே தான் இருக்கிற மாதிரி படுத்து தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அன்னைக்கும் படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இவர் தூங்கி ஒரு மணி நேரம், மணி ஒரு மூன்றரை மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இந்த ராஜ் வந்து முன்னாடியே கனவு கண்டார் இல்லையா, அதே மாதிரி இங்கே உண்மையாலும் நடந்துட்டே இருந்திருக்குங்க. மெதுவா கட்டிலு வந்து மேல போற மாதிரி போயிருந்திருக்கு. இந்த ராஜுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருக்கு, அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆயிருந்திருக்கு. அப்போ ராஜ் வந்து மெதுவா கண்ணையும் திறந்து பார்த்திருக்காருங்க. திறந்து பார்த்து ராஜ் இன்னுமே நடுங்கிட்டாரு. ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு அடிக்கு மேல இந்த கட்டிலோட சேர்த்து ராஜ் மட்டும் மேல பறந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அப்போ மெதுவா கீழேயும் குனிஞ்சு பார்த்திருக்காரு. அங்க வந்து ஒரு கருப்பான மங்கலான உருவம் நின்னுட்டு இந்த கட்டில தாங்கி பிடிச்ச மாதிரியும் இருந்திருக்கு. பார்த்த நபர் இன்னுமே பயங்கர சவுண்டா கத்தி இருந்திருக்காருங்க.
கத்தன வேகத்துல அந்த கட்டிலு கீழே வந்து விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தொப்புன்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. ஆனா ராஜும் அதே மாதிரில கீழே விழுந்திருக்காரு. கட்டில இருந்து கீழே விழுந்துட்டாரு. ராஜுக்கு வந்து பயங்கரமா முதுகுல அடிபட்டிருக்கும் போலங்க. பயங்கர வலியில கத்த ஆரம்பிச்சிருக்காரு. இவர் கத்தன கத்துல அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே உள்ள ஓடி வந்திருக்காங்க. இவங்க வந்து ஆல்ரெடி வெளியே தான் படுத்திருந்திருப்பாங்க போல, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே. அவங்களும் உள்ள ஓடி வந்துட்டு ராஜ வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. தூக்கத்துல இருந்து பிறண்டு விழுந்துட்டேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அப்பவும் நடந்த விஷயம் உண்மை எதுவுமே சொல்லவே இல்லைங்க. சரின்னு அவங்க அம்மாவும் அன்னைக்கு கட்டில மறுபடியும் படுக்க வச்சுட்டு ராஜ நல்லா தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே படுத்துன்னு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு அப்படி நாள் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜோட அப்பா அம்மா எப்பவும் போல ரெண்டு பேருமே விவசாய வேலைக்கு தானே போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ராஜ் கிட்ட வந்து சொல்லிட்டு தான் போறாங்க, இந்த மாதிரி நாங்க வேலைக்கு போயிட்டு வரேன்டா, வரத்துக்கு ஆறு மணி ஆயிரும், வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அன்னைக்கு சண்டே, அவங்க வீட்டுல நான்வெஜ்ஜும் சமைச்சு வச்சிருந்துருக்காங்க. சரிம்மா சமைச்சிட்டல, சமைச்சு வச்சதை நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ வேலைக்கு போயிட்டு வாங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் ராஜ் வந்து தைரியம் சொல்லி அவங்க அப்பா அம்மாவை அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இருந்தாலும் ராஜுக்கு வந்து ரொம்பவே பயமா தான் இருந்திருக்கு. அன்னைக்கு நாள் முழுசும் நார்மலாவே போயிருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ராஜுக்கு வந்து அந்த முதுகு வலி கூட காலையில எந்திரிக்கும் போது ரொம்பவே ஃப்ரீயா இருந்திருக்காரு, எந்த ஒரு வலியுமே இல்லாம இருந்திருக்காரு. சரின்னு அப்படியே அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சுங்க. நைட் ஒரு ஏழு மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த அருண் அப்படின்றவர் போன் பண்றாரு. போன் பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா, வாடா வெளியே, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற, இன்னைக்கு வெளியவே வரலையே அப்படின்னு கூப்பிடுறாருங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சந்திக்கிற மாதிரியான ஒரு இடம் அவங்க ஊர்லயே இருந்திருக்குங்க, பஸ் ஸ்டாண்டு மாதிரி. ஆனா ஒரு பெரிய மரத்தடியில அவங்க எப்பவுமே சந்திச்சுக்குவாங்களாம். அந்த இடத்துல நிறைய பேர் உட்கார்ந்து பேசிட்டே இருக்கும்போது இவங்களும் அங்க வராங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த ராஜும் அருணும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம பாத்ரூம் போயிட்டு வரலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பாத்ரூம் போகலாம்னு சொல்லி இவங்களோட ஊருக்கு அவுட் சைட்ல போலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே போல இவங்களும் அவங்களோட ஊரோட அவுட் சைடுக்கு போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே பாத்ரூம் போனதுக்கு அப்புறம் மெதுவா இவங்களும் அவங்களோட ஊரை நோக்கி வர்ற மாதிரி வந்திருக்காங்க. இவங்களுக்கு எதிர்த்தபடியே ஒரு சின்ன குட்டி குழந்தை, ஒரு ரெண்டு வயசு குழந்தை எவ்வளவு ஹைட்ல இருக்கும் அந்த மாதிரியான சைஸ்ல தாங்க இருந்திருக்கு அந்த உருவம். அந்த உருவத்தை பார்த்ததும் இந்நேரத்துல எந்த குழந்தைடா இந்த பக்கம் வந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. உண்மையாலுமே அது குழந்தை அப்படின்னு நினைச்சிருந்தா ரெண்டு பேருமே நினைச்சிருக்காங்க. ஆனா இந்த ராஜும் அருணும் முன்னாடி நோக்கி வர வர இந்த உருவமானது அவங்கள நோக்கி போக போக அப்படியே அந்த உருவம் மெது மெதுவா மெது மெதுவா வளர்ந்து வளர்ந்து அவங்களோட ஹைட்டை தாண்டிருச்சாங்க. அத பார்த்ததும் ரெண்டு பேருமே இன்னுமே நடுங்கி போயிட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க. வேக வேகமா அப்படியே இவங்களுக்கு தெரிஞ்ச சாமியோட பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு வேக வேகமா ஊரை நோக்கி ஓடலான்னு ஓடி இருக்காங்க. அப்போ இந்த ராஜு அதுக்கப்புறம் அருண் இவங்க ரெண்டு பேருமே அந்த உருவம் மெதுவா பெருசாக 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 ஆளுக்கு ஒரு திசையில பிரிஞ்சு ஓட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இந்த அருண் அப்படின்ற ஒரு பயங்கரமா பயந்துட்டு காரணத்தினால வேகமா எப்படிதான் அவரு அவங்களோட வீட்டை போய் சேர்ந்தாருன்னே தெரியல, அவ்வளவு வேகமா ஓடி அவங்களோட வீட்டையும் சேர்ந்துட்டாரு. ஆனா இந்த பக்கம் போன அந்த ராஜு அப்படின்றவரு எங்கெங்கயோ காட்டுக்குள்ள எல்லாம் ஓடி அதுக்கப்புறமா தாங்க அவங்களோட ஊருக்குள்ளேயும் ஓடி இருக்காரு. ஓடுனதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கும் போயிருக்காங்க. போனதுல இருந்தே இந்த ராஜு அப்படின்றவருக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. காய்ச்சல் பயங்கரமா அடிச்சுட்டே இருந்த காரணத்தினால அவரால் ஒண்ணுமே முடியலங்க. வீட்டுல உள்ள ஏதாவது மாத்திரை எடுத்து போட்டுட்டு நம்ம படுத்தா காய்ச்சல் சரியாகுமான்னு அந்த நேரத்துல மணி ஒரு பதினோரு மணி இருக்கும். அந்த நேரத்துல வீடே ஃபுல்லா மாத்திரை தேடி பார்த்திருக்காரு, கிடைக்கவே இல்லை. என்னடா பையன் என்னமோ தேடிட்டே இருக்கானேன்னு அவங்க அம்மா எந்திரிச்சு கேட்கும் போதுதான் எனக்கு இந்த மாதிரி பயங்கரமா காய்ச்சல் அடிக்குதுமா, என்னால ஒண்ணுமே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா எங்கேயோ ஒரு மாத்திரை வச்சிருந்திருக்காங்க. அந்த மாத்திரை கொண்டுட்டு வந்து பேராசிட்டமால் மாத்திரை கொடுத்துருக்காங்க. அது போட்டுட்டு படுத்தாருங்க. இருந்தாலும் அந்த ராஜு அப்படின்றவருக்கு தூக்கமே வரல, பயங்கரமா காய்ச்சல் அடிச்சுட்டே இருந்திருக்கு. அடுத்த நாள் எப்படா விடியும் விடியும்னு இருந்தவர் விடிஞ்ச உடனே அருணுக்கு போன் பண்றாரு. போன் பண்ணிட்டு அருணும் ராஜும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. எவ்வளவு காய்ச்சல் அடிச்சாலுமே ஊசி போட்டுக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லி இந்த ராஜு அவங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னா போகவே மாட்டாராங்க. ஆனா அவரே அன்னைக்கு யாருக்கிட்டையுமே சொல்லாமலே ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போயிட்டு ஊசி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த நேரத்துல காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சிருச்சு. அப்போதான் இவருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாவும் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடவும் ஆரம்பிச்சிருக்காரு. அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மறுபடியும் அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு மேல மீண்டும் காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. சரி இன்னைக்கு தானே ஊசி போட்டுட்டு வந்தோம், மாத்திரையெல்லாம் இருக்கு, அதை முழுங்கிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் பெருசுப்படுத்தாம விட்டுட்டாங்க. இதே மாதிரி இந்த ராஜு அப்படின்றவருக்கு அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு வாரம் தொடர்ந்து காலையில வந்து நல்லா இருக்கிறாரு, சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்காரு. ஆனா நைட் ஆச்சுன்னா பயங்கரமா காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து அவங்க அம்மா வந்து ஒரு ஒரு நாளும் நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டா அதே டைம் எட்டு மணினா எட்டு மணிக்கு அந்த காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. இது என்னடா இது சொல்லி வச்ச மாதிரி இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கோவிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ராஜுவோட பேர்ல அர்ச்சனையும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கேயே கொஞ்சம் திருநீரையும் மந்திரிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து அந்த திருநீர் வச்சா அன்னைக்கு வந்து அவருக்கு காய்ச்சல் வராம நல்லாவே இருக்கு. ஒரு நாளைக்கு அவங்க அம்மா மறந்துட்டாங்க, இல்ல ராஜு வந்து தூக்கத்துல அதை அழிச்சிட்டாரு அப்படின்னா கூட அதுக்கடுத்து உடனே காய்ச்சல் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே நடந்துட்டே இருக்கவும் அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சுங்க, இவன் எங்கேயோ நல்லா பயந்துருக்கான், பயந்த காரணத்தினாலதான் இந்த மாதிரி அவனுக்கு அந்த டைம் ஆச்சுன்னா இல்ல அந்த திருநீர் வைக்காம விட்டா காய்ச்சல் வருது அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்பாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து இந்த ராஜு அப்படின்றவரை ஒரு கோவிலுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பூசாரி கிட்டையும் இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு அங்கேயும் ஒரு மந்திரிச்சா கயிறு ஒண்ணு கட்டிட்டு வந்திருக்காங்க. கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த ராஜு அப்படின்றவருக்கு அந்த காய்ச்சல் வராம இருக்கிறது, அடிக்கடி பயத்துல கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காம இருந்திருக்கு. ஆனா ஒரு சில டைம்ல இவங்க இந்த அவுட் சைட் பாத்ரூம் போறாங்க இல்லையா, அந்த டைம்ல எல்லாம் இவங்களுக்கு அங்க ஒரு சின்னதான உருவம் தெரியுற மாதிரி இருந்திருக்குங்க. இவருக்கு வந்து ராஜுக்கு வந்து அந்த கயிறு கட்டினதுக்கு அப்புறம் சரியாயிடுச்சு இல்லையா, ஆனா அருணுக்கு வந்து அந்த இது சரியாகவே இல்லை. அப்பப்போ அந்த சின்ன உருவத்தை பாக்குறதும் அந்த உருவம் பெருசா மாறுறதும் இவங்க ரெண்டு பேரையும் துரத்துற மாதிரியும் இந்த அருணுக்கு வந்து தெரிஞ்சுட்டே இருந்திருக்கு. ராஜுவுக்கும் அந்த உருவம் எப்பயாவது ஒரு தடவை கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறமா நாங்க இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்டா, அதுல இருந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது இல்ல, ஆனா எப்பயாவது ஒரு தடவை அந்த உருவம் தெரியுது, அதுக்கும் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா மறுபடியும் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்கடா, நீயும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி இந்த அருண் அப்படின்றவருக்கு ராஜு ஐடியா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜு சொன்னார் இல்லையா, அதே கோவிலுக்கு தான் இந்த அருண் அப்படின்றவரு போயிருக்காருங்க குடும்பத்தோட. அங்க போயிட்டு இவங்களும் அந்த கயிறெல்லாம் கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அருண் அப்படின்றவருக்கும் அடிக்கடி அந்த உருவம் தெரியறது. எப்பயாவது ஒரு தடவை இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனிமையில எங்கனாலும் இந்த அவுட் சைடு நைட் டைம்ல போறது அல்லது வேற எங்கனாலும் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த உருவம் எப்பயாவது கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு தான் இருக்காம். அதுவும் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த அமாவாசைக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க சிஸ்டர், நாங்க போயிட்டு அந்த கயிறு கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை ராஜு அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் நிரந்தரமா ஏதாவது தீர்வு கிடைக்கிற மாதிரி உங்ககிட்ட ஏதாவது தீர்வு இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். கண்டிப்பா அந்த தீர்வை வந்து அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான த்ரில்லிங்கான கோஸ்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு திகில் ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.